வழிகாட்டும் என் தெய்வமே, துணையாக எனில் வாருமே.
என் அன்பான சகோதர சகோதரிகளே, இன்றைய இறைவார்த்தையின் வழியாக நாம் இறைவனின் கருணையையும் அவர் தேர்ந்தெடுக்கும் வழிகளின் ஆழத்தையும் உணரப்போகின்றோம். மனிதர்கள் புறக்கணிக்க கூடியதை ஆண்டவர் எவ்வாறு மகிமைப்படுத்துகிறார் என்று பார்க்கும் நாள் இது. இது உங்கள் வாழ்க்கையையும் மாற்றக்கூடிய ஒரு நாள். இன்றைய இறைவார்த்தை மத்தேயு இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் நாற்பத்தி இரண்டாம் இறைவார்த்தை. கட்டுவோர் புறக்கணித்த கல்லே கட்டடத்துக்கு மூலைக்கல் ஆயிற்று. ஆண்டவரால் இது நிகழ்ந்துள்ளது, நம் கண்களுக்கு இது வியப்பாயிற்று. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. இன்றைய இறைவார்த்தை தொகுப்பில் நாம் காண்பது மனிதர்கள் புறக்கணித்த கல்தான் இறைவன் தேர்ந்தெடுத்த மூலைக்கல் ஆனது என்பதை பற்றியது. நாம் பல நேரங்களில் சமூகத்தில், உறவுகளில் அல்லது வேலையில் புறக்கணிக்கப்படலாம். ஆனால் இறைவனின் கண்களில் நாம் விலைமதிப்பற்றவர்கள். நமக்கு தெரியாமல் அவர் நம்மை ஒரு புதிய கட்டடத்தின் அடித்தளமாக உருவாக்குகின்றார். இன்று நீங்கள் துணை கோரும் ஒருவராக இல்லை என்றால் கூட இறைவன் உங்களை பயன்படுத்தும் நாள் வரும். மனிதர்கள் மறந்தாலும் அவர் நினைவில் வைக்கிறார். உங்கள் பயணம் உபயோகமற்றது அல்ல. நீங்கள் இப்போது சந்திக்கிற ஒவ்வொரு புறக்கணிப்பும் ஒரு நாளில் வெற்றிக்கு சாட்சியாக மாறும். ஜெபம். அன்பும் அருளும் நிரம்பிய ஆண்டவரே, இந்த பதிவை காணும் ஒவ்வொருவரையும் உங்கள் கரங்களில் ஒப்பு கொடுக்கின்றேன். அவர்கள் வாழ்வில் வார்த்தைகளால் விவரிக்க முடியாத சுமைகளும் மனதில் மட்டும் அழுது கொண்டு வரும் ஏக்கங்களும் இருக்கலாம். ஆனால் உமக்கு தெரியாதது ஒன்றுமில்லை. நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள். அந்த மறைக்கப்பட்ட கண்ணீரையும் பிரகாசமில்லாத எதிர்கால கனவுகளையும். இறைவா, இன்றைய இந்த நாளில் இந்த ஜெபத்தை கேட்கும் உங்கள் மகனுக்கும் மகளுக்கும் உங்கள் சமாதானம், உங்கள் ஆறுதல், உங்கள் வழிகாட்டுதல் வேண்டும். அவர்கள் வாழ்வில் ஒவ்வொரு முடிவும் உங்கள் சிந்தனையால் வழிநடத்தப்படட்டும். நம்பிக்கையை இழந்தவர்களுக்கு நம்பிக்கையையும், உணர்வுகளால் சோர்ந்தவர்களுக்கு ஆறுதலையும், இழப்புகளால் தளர்ந்தவர்களுக்கு உறுதியையும் தந்து இன்றைய நாள் முழுவதும் உங்கள் கரங்களில் தாங்கி பிடித்து கொள்ளும். இயேசுவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கின்றேன். ஆமேன்.
விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுள்ளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். மிகவும் இரக்கமுள்ள தாயே, உம்மிடம் அடைக்கலம் நாடி வந்து ஆதரவை தேடி மன்றாடினோர் எவரையும் நீர் கைவிட்டதாக ஒருபோதும் உலகில் சொல்ல கேட்டதில்லை என்பதை நினைவு கூர்ந்தருளும். கன்னியர்களின் அரசியான கன்னியே, நீர் அடைக்கலம் தருபவர் என்னும் நம்பிக்கை என்னை தூண்டுவதால் நான் உமது திருவடியை நாடி வருகிறேன். பாவியாகிய நான் உமது இரக்கத்திற்காக துயரத்தோடு உம் திருமுன் காத்து நிற்கிறேன். மனிதராக பிறந்த வார்த்தையின் தாயே, என் மன்றாட்டை புறக்கணியாமல் கேட்டருளும். பிறப்பு நிலை பாவம் இன்றி கருவான புனித மரியே, பாவிகளுக்கு அடைக்கலமே, இதோ உம்முடைய அடைக்கலம் நாடி ஓடி வந்தோம். எங்கள் மீது இரக்கம் கொண்டு எங்களுக்காக உம் திருமகனிடம் மன்றாடும். ஆமேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாகுக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.